விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதம் முழுவதும் சந்தன அலங்கார முருகரை அவங்க வழிபடணும். ஸோ அது கோவில்லையா இருக்கட்டும், இல்லை அந்த திருவுருவ படமாக இருக்கட்டும், அதை வச்சு இவங்க டெய்லி வழிபாடு செய்யணும். முடிஞ்ச அந்த சந்தனம் கிடைச்சா அதை வாங்கி டெய்லி அந்த சந்தனத்தை அவங்க வந்து வச்சுக்கணும். ஸோ இதை செய்யும் போது இந்த சந்தனம்ன்றதே ஒரு குளிர்ச்சியான பொருள். அப்போ சந்தன அலங்காரம் செய்கிறதே முருகரை குளிர்விச்சு மகிழ்விக்கிறதுக்காக தான். அப்போ முருகர் எந்த அளவுக்கு குளிர்றாரோ அதே அளவுக்கு அவங்களுடைய மனம் குளிரும்படி சில அற்புதங்களை நிகழ்த்துவார். அதனால முருகர் சந்தன அலங்கார வழிபாடு இந்த மாதம் முழுவதும் செய்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் அப்படின்றது தான் இவங்களுக்கான ஒரு முருகர் மெசேஜாக இருக்குது. விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, என்னதான் இப்போ மாடர்ன் சொசைட்டியில் வாழ்ந்தாலும் மாடர்னாக இருந்தாலும் சில பழமையான விஷயங்களுக்கு வேல்யூ பண்ணணும், பழமையான விஷயங்களை செய்யணும். வீட்டில் இருக்க பெரியவங்க சாஸ்திர சம்பிரதாயப்படி ஏதாவது செய்ய சொன்னால் கண்டிப்பாக செய்யணும். அதில் ஏதாவது ஒரு சூட்சமம் இருக்கலாம், அதாவது அதில் ஏதாவது இவங்களுக்கான ஒரு நன்மைகள் இருக்கலாம். ஸோ பாரம்பரியத்தை எங்கேயுமே விட்டு கொடுக்கக்கூடாது. ஏன்னா பாரம்பரியத்திலேருந்து வந்தவர் தான் முருகரும் கூட. ஸோ அப்போது அதை எங்கேயுமே விட்டு கொடுக்கக்கூடாது. அதனால் குடும்பத்தோட சில பாரம்பரியமான விஷயங்கள் இந்த நவம்பர் மாதம் மேற்கொள்ளும் போது இவங்களுக்கு முருகருடைய முழு அருளும் கிடைக்கும் அப்படின்றது தான் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இந்த மாதம் பழனி மலையில் இருக்கக்கூடிய ஆண்டிக்கோல முருகரை இவங்க வழிபடணும். ஆண்டிக்கோல முருகரை பொதுவாக வழிபடும் போது முருகரே இந்த கோலத்தில் நிற்கிறாரு, நமக்கெல்லாம் என்ன, நம்மளாம் என்னத்தை சாதிக்க போகிறோம், அப்படி சாதிச்சாலும் என்ன சம்பாரிச்சாலும் என்ன நிற்க போகுது, இதுதான் கடைசியில் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்துடுவாங்க. அது வந்துருச்சுன்னா பேராசை ஆசைகள்லாம் வந்து நம்மளை மனசில் விட்டு போயிடுச்சுனாலே அதற்கப்புறம் கடவுள் கொடுக்கக்கூடிய பிளெஸ்ஸிங்ஸ் ரொம்ப அபரிமிதமாக இருக்கும். அப்போ இந்த மாதம் முழுவதும் முடிஞ்ச அளவுக்கு ஆண்டிக்கோல முருகரை இவங்க வழிபடும் போது இவங்க மனசுல இருக்க ஆசைகள் பேராசைகள் அதெல்லாம் விட்டுட்டு அவங்களுடைய செயலில் சிந்தனையோட ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. அப்படி அவங்க ஆகிட்டாங்கன்னா அவங்க எதிர்பார்த்த அந்த ராஜ வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்கும். முருகர் ஆண்டிக்கோலத்துல இருப்பார், இருந்தாலும் இவங்களுக்கு ராஜ வாழ்க்கை முருகரால் கொடுக்க முடியும், கொடுப்பாரு அப்படின்றது. அதே மாதிரி இன்னொன்று, வாழ்கிற வாழ்க்கை வந்து நம்மளுடைய கோலத்தில் இல்லை, நம்ம என்ன ட்ரெஸ் பண்ணுறோம், எவ்வளோ எக்ஸ்பென்சிவாக பண்ணுறோம் அதில் இல்லை, நம்ம வாழ்கிற வாழ்க்கை நம்ம குணத்தில் தான் இருக்குது. ஸோ அந்த குணத்தை சரிப்படுத்திக்கோங்க, குணமோட வாழுங்க அப்படின்றது முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.